குலதெய்வம் கோயிலுடைய தென்மேற்கு பகுதியில் நம்மளுக்கு நிலம் இருக்குதுன்னா நிலத்துடைய தென்மேற்கு பகுதியில், ஏரி இருக்குன்னா ஏரிக்கரையோட தென்மேற்கு பகுதியில் நீங்கள் வந்துட்டு அந்த மரத்தை நட்டு அது என்னைக்கு பூத்து காய்ச்சி குலுங்குதோ அன்னைக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கை, அன்னைக்குன்னா ஒவ்வொரு நாளுமே அந்த செடி வளர வளர உங்களுடைய வாழ்க்கை தரம் வளரும். லோன் வந்து எனக்கு கிடைக்கணும், பேங்க்குக்கு போகிறோம், அந்த மலர்கள் வந்து ஒரு 6 மலர்கள் வந்து பாக்கெட்டில் வச்சுட்டு போகும்போது அது சக்ஸஸ் ஆகும்.
எல்லாமே ஈஸியா அவைலபிளா இருக்கக்கூடிய மலர்களா இல்ல ரொம்ப தெரியாத மலர்களும் வருமா?
ஆமாம், இன்றைய காலகட்டத்தில் ஒரு சில மரங்கள் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் தான் கிடைக்கும். எட்டி மரம் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் எட்டி மரத்தை வளர்க்கலாம். அது ஒன்றும் பெரிய மரமாக போகிறதில்ல, சின்ன ஒரு புதர் செடி மாதிரி தான் அது வளர்க்கலாம். வளர்க்க முடியாதுன்றவங்க வந்துட்டு ஏதாவது ஒரு ஏரி கரைகள்லையோ அல்லது குலதெய்வம் கோயில்லையோ வைக்கலாம். சிவன் வந்து அந்த ஆலகால விஷம் வந்து பரவும் போது அதை வந்து சிவன் வந்து விட்டுக்கொண்டு அந்த அஸ்வினி தேவர்களை எல்லாம் வந்து காப்பாற்றுவார் அவர். அப்படின்போது அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து அந்த எட்டி மர காடு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அரப்பளீஸ்வரர் கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா எட்டி மர காடு இருக்கும் கொல்லிமலையில், ஏரியோடைய தென்மேற்கு மூலையில். இல்லை இவர்களே வீடு நிலம் இருக்குதுன்னா நிலத்துல வந்து எட்டி மரத்தை வச்சு வளர்க்கும் போது இவர்களுக்கு அந்த karma அப்படின்றது வந்து கரையும். முல்லை பூக்களை வந்து 6 பூக்களை வந்து நம்ம பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நம்ம எந்த ஒரு விஷயத்துக்கு போனாலும் சக்ஸஸை கொடுக்கும். அப்போ முல்லைப்பூவை நீங்கள் கல்லாவில் நீங்கள் முல்லைப்பூ வச்சுக்கலாம். உங்களுடைய ஒரு தொழில் செய்கிறோம், ஒரு ட்ரா இருக்கும், கல்லாவில் வந்துட்டு 6 முல்லைப்பூ டெய்லி இன்னைக்கு வச்சோமா அடுத்த நாள் எடுத்து போட்டு அடுத்த நாள் புதிய பூக்கள்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்னதான் நம்ம நீந்தினாலும் கூட வெற்றியின் அருகில் கூட செல்லவே முடியலையே. அப்ப ஏதோ ஒரு விஷயம் நம்ம எல்லாரையும் பின்னோக்கி இழுக்குது இல்ல? இந்த தடை அதை உடைத்து வெற்றியின் நாயகர்களாக நாம எல்லாருமே மிளிரணும்னா அதற்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா? இது குறித்த ரொம்ப பொக்கிஷம் போன்ற விளக்கங்களோட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் ஜோதிட ரத்னா ஜோதிட கலாநிதி தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியிலே தேடி போற்றுகின்றனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த பன்னிரு தோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், அலை இல்லாத கடல் கிடையாது, பிரச்சனை இல்லாத மனித வாழ்வே கிடையாது இல்லைங்களா? ஆனா அந்த பிரச்சனைக்கான தீர்வு எங்க இருக்கு அப்படிங்கறதுல தேடி கண்டுபிடிக்கிறதுல தான் வாழ்க்கையின் சுவாரஸ்யமே இருக்கு சார். அந்த தீர்வை தேடி நாங்க ஓடு ஓடுன்னு ஓடுறோம், ஆனா எங்க கண்ணுக்கே புலப்பட மாட்டேங்குது. நாங்க எல்லாருமே வாழ்க்கையில நிம்மதியா, சந்தோஷமா, ஆரோக்கியமா, ஆனந்தமா இருக்கணும் சார். அதற்கு வழிமுறைகள் கொடுங்க.
நிச்சயம் என்னன்னா வாழ்க்கையில் வசந்தம் தென்றல் வீசணும். அதாவது பிரச்சனை இல்லாத மனிதர்களே இல்லை. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த பிரச்சனைகளை தான் நிவர்த்தி ஆகி நான் வந்து வீட்டில் வந்து ஒரு தென்றல் நிலவணும். அதாவது குடும்பத்தில் ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை ஒன்று. ரெண்டாவது வந்து குழந்தை பேர் இருக்கணும், அது ஒரு செல்வம். மகிழ்ச்சின்றதே ஒரு செல்வம். பொருளாதாரம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். எல்லாத்தையுமே இருக்கும்போது ஒரு நிறைவான வாழ்க்கையை நான் நல்லா ஸ்மூத்தாக வாழ்ந்துட்டு போயிட்டுருக்கேன் அப்படின்னும் போது அந்த வந்து அந்த வாழ்க்கையை தான் நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம். போராட்டம் போராட்டம் எல்லா பக்கமும் போகிற பக்கம்லாம் போராட்டம். ஒரு நார்மலாக வந்து காலையில் கிளம்புனதுலேருந்து ஈவினிங் வீடு வந்து சேர்றதுக்குள்ளே பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரோம். மன உளைச்சல், அதை கொண்டாந்து வீட்டில் குழந்தைங்க கிட்ட கொட்டுறது, மனைவி கிட்ட கொட்டுறது. ஸோ இது எல்லாமே இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக என் லைஃப் போயிட்டு இருக்கு சார். காலையில் எழுந்ததுலேருந்து நல்லா பேப்பர் படிச்சுனா, ஒரு டீயை சாப்பிட்டா, குளிச்சுட்டு நேராக ஆஃபீஸ் பண்ணால் வந்தேன்னா எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை சார். மந்த்லி வந்துச்சுன்னா வர்ற அமௌண்ட் வந்து எங்களுக்கு நிறைவான வாழ்க்கையாக இருக்குது. இதுதான் வந்து எல்லாருக்குமே வேணும்.
இது கேட்கும் போதே சந்தோஷமா இருக்கு சார்.
ஆமாம், அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தான் வந்துட்டு சாஸ்திரங்கள் கொடுத்துருக்கு, எல்லாமே கொடுத்துருக்கு.
வழிமுறைகள் இருக்கு.
ஆமாம், வழிமுறைகள் கொடுத்துருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கும் போது இப்போ நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன்னா என்னுடைய லைஃப் வந்து நல்லா பீஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. நான் காலையிலே எழுந்துனா வாக்கிங் போயிட்டு வந்தேன்னா ஏதாவது சின்னதாக முடிஞ்சு எக்ஸசைஸ் பண்ணால், நேற்று ஆஃபீஸில் போய் உட்காந்தா, வீட்டுக்கு வந்தேன்னா குழந்தைங்கள ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்தா ஸ்கூல் போனாங்களா நல்லா வந்து குழந்தைங்க அன்பான குழந்தைங்களா ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சிக்கல, நல்லா கம்ப்ளைண்ட் வரல. பையன் வேணுமா ரெண்டு பையன், பொண்ணு வேணுமா பொண்ணு, அழகான பொண்ணு, அறிவான பசங்க, மனைவி அன்பான மனைவி, இது எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை போயிட்டுருக்கு. கார் வேணுமா சொத்து வேணுமா, அப்போ இதெல்லாமே வந்து சாஸ்திரங்கள் கொடுத்துருக்கு. நான் அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன். என் லைஃப் நல்லா போயிட்டு நான் இன்னைக்கு வந்து மகிழ்ச்சியாக இருக்கேன். எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை, நிறைவான வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு நான் சொல்ல முடியும் நிச்சயமா.
இறைவனுக்கு நன்றி சார்.
அப்படின்னும் போது இதை தான் எல்லாருமே வாழணும். இந்த மாதிரி ஒரு நான் அன்பான ஒரு குடும்பம் வேணும் சார், அமைதியான வாழ்க்கை எனக்கு போதும், தென்றல் என் வாழ்க்கையில் வந்து தென்றல் வீசணும். அப்போ இது ஏற்கனவே சாஸ்திரங்கள் கொடுத்துருக்கிற விஷயத்தை வந்துட்டு எல்லாருமே வந்து இதை கவனிக்கிறதில்ல. ஓடுற அந்த வேகத்தில் வந்து இது எல்லாமும் புரட்டி என்னால் பார்த்துட்டு இருக்க முடியுமா அப்படின்னு போயிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையே மாற்றும் அப்படின்னு விருட்ச சாஸ்திரம் சொல்கிறது.
ஓ
மரம், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான மரங்களை வந்து நம்ம குலதெய்வம் கோயில்லையோ அல்லது நிலமையில சார், இப்போ நான் வந்து சென்னையில் இருக்கேன், இங்கே எனக்கு எங்கே விவசாய நிலம் இருக்குது அப்படின்னும் போது ஏரி கரைகளில் நம்மளுடைய குலதெய்வம் எங்கேயாவது இருக்கும். இங்கெல்லாம் வந்து சென்னை வந்தவங்கெல்லாம் குடிபெயர்ந்து வந்தவங்க தான் ஒரு பூர்வீகத்தை விட்டு அந்த ஊரில் குலதெய்வம் கோயிலில் போயிட்டு அந்த குலதெய்வம் கோயிலுடைய தென்மேற்கு பகுதியில் நம்மளுக்கு நிலம் இருக்குதுன்னா நிலத்துடைய தென்மேற்கு பகுதியில், ஏரி இருக்குன்னா ஏரிக்கரையோட தென்மேற்கு பகுதியில் நீங்கள் வந்துட்டு அந்த மரத்தை நட்டு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நட்டு அதுக்கு வந்து நவதானியம் தண்ணி விட்டு நவதானியத்தை உரமாக போட்டு அதை வளரதை வந்து நீங்கள் அடிக்கடி போய் பார்த்துட்டு வரும்போது அது வளர்ந்து அது என்னைக்கு பூத்து காய்ச்சி குலுங்குதோ அன்னைக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கை, அன்னைக்குன்னா ஒவ்வொரு நாளுமே அந்த செடி வளர வளர உங்களுடைய வாழ்க்கை தரம் வளரும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று விருட்சம் மரம், ரெண்டாவது வந்து மலர் பூக்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பூக்கள் வந்து இதில் என்ன ரெண்டு விஷயமா நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நட்சத்திரத்துக்கான மரத்தை நட்டு வளர்க்கணும். பூக்கள் வந்து நம்ம நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்துக்கான பூக்களை நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா தனஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணணும். ஒன்று, இங்கே karma வை கழிக்கிறோம். நம்மளுடைய karma வந்துட்டு நம்ம நட்சத்திரத்துக்கான மரத்தை நட்டு அது வளர வளர அது என்னைக்கு பூத்து காய்ச்சி குலுங்குதோ அன்னைக்கு நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பாக பூத்து விளங்கும் அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது, பொருளாதாரத்தை இந்த இடத்துல ஆக்டிவேட் பண்ணணும் போது நம்ம நட்சத்திரத்துக்கான ரெண்டாவது நட்சத்திரத்துக்கான மலர்களை நம்ம பயன்படுத்தணும். ஒன்று வந்து கோயிலுக்கு போகும்போது அந்த மலர்களை கொண்டு போய் கொடுக்கலாம். நம்ம வீட்லேயோ பூஜை, அதாவது ஆஃபீஸ்லேயோ வந்துட்டு சுவாமிக்கு அந்த மலர்களை பயன்படுத்தலாம். இல்லை ஒரு 6 மலர்களை வந்து நம்ம பாக்கெட்டில் வச்சுட்டு ட்ராவல் பண்ணலாம். ஒரு காரியத்துக்காக போகிறோம், ஒரு முக்கியமான விஷயம் எனக்கு போனால் அது சக்ஸஸ் ஆகணும், அப்போ இந்த மலர்களை பாக்கெட்டில் வச்சுட்டு போகும்போது அது நடக்கும். லோன் கேட்குறேன் சார், லோன் வந்து எனக்கு கிடைக்கணும், பேங்க்குக்கு போகிறோம், அந்த மலர்களை வந்து ஒரு 6 மலர்கள் வந்து பாக்கெட்டில் வச்சுட்டு போகும்போது அது சக்ஸஸ் ஆகும்.
எல்லாமே ஈஸியா அவைலபிளா இருக்கக்கூடிய மலர்களா இல்ல ரொம்ப தெரியாத மலர்களும் வருமா?
ஆமாம், இன்றைய காலகட்டத்தில் ஒரு சில மரங்கள் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் தான் கிடைக்கும். மலர்கள் வந்து நம்மளுக்கான நட்சத்திரத்துக்கான மலர்கள், நம்ம நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்துக்கான மலர்கள் எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கும் போது அது தேடி பிடிச்சாவது கொண்டு வந்து நம்ம வச்சுக்கலாம்,
வால்பேப்பரா இல்ல மொபைல்ல ஸ்கிரீன் சேவரா கூட வச்சுக்கலாமா?
வைக்கலாம், எஃபெக்டை கொடுக்கும்.
அதுவும் எஃபெக்ட் கொடுக்கும்.
நான் நார்மலாக வந்துட்டு ஒரு சில விலங்கெல்லாமே சொல்ல போகிறோம். என்னுடைய மொபைல் வால்பேப்பர் வேணால் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
விலங்கு.
என்னுடைய மொபைல் வால்பேப்பரில் குரங்கு வச்சுருப்பேன், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நட்சத்திரம் இருக்குது. அது நம்ம என்ன குரங்கு வந்து நம்ம வீட்டிலே கொண்டாந்து வளர்க்க முடியும். அப்போ நான் மொபைலில் வால்பேப்பராக வச்சுருக்கேன். ஸோ அது நான் காட்டுறேன்னா காட்டுறேன் அப்புறமா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு நம்மளுக்கு வேலை செய்யும். அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான மரங்களும் அந்த நட்சத்திரத்துக்கு தனஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய மலர்களும் இப்போ நம்ம ரெண்டு விஷயம் சேர்த்து பார்த்துடலாம்.
Okay sir,
okay, இப்போ அஸ்வினி நட்சத்திரம். நார்மலாக வந்து ஒருத்தர் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தாங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க எட்டி மரம் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் எட்டி மரத்தை வளர்க்கலாம். அது ஒன்றும் பெரிய மரமாக போகிறதில்ல, சின்ன ஒரு புதர் செடி மாதிரி தான் அது வளர்க்கலாம். வளர்க்க முடியாதுன்றவங்க வந்துட்டு ஏதாவது ஒரு ஏரி கரைகள்லையோ அல்லது குலதெய்வம் கோயில்லையோ வைக்கலாம். எட்டி மரங்கள் நிறைந்த ஒரு காடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை. கொல்லிமலை அது வந்து ஒரு வரலாறு. நம்ம வந்து அடுத்து வர்ற எபிசோடில் பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரத்துக்கும் அந்த வரலாறோட சேர்ந்து அதை நம்ம அந்த ஃபாரஸ்ட் கோயில் இதெல்லாம் சேர்த்து சொல்லுவோம்.
super sir.
எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்று மட்டும் லைட்டாக சொல்லிட்டு போயிடுறேன். எட்டி மரம் வந்து எட்டி காய் அப்படின்றது வந்து விஷத்தன்மை கொண்டது. சிவன் வந்து அந்த ஆழகால விஷம் வந்து பரவும் போது அதை வந்து சிவன் வந்து விட்டுக்கொண்டு அந்த அஸ்வினி தேவர்களை எல்லாம் வந்து காப்பாற்றுவார் அவர். அப்படின்போது அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து அந்த எட்டி மர காடு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அரப்பளீஸ்வரர் கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா எட்டி மர காடு இருக்கும் கொல்லிமலையில். ஸோ அதுக்கு அந்த இடம் இவர்களுக்கு சம்மந்தப்படும். அந்த இடம் போனால் ஆக்டிவேட் ஆகும். இவர்களுக்கு மட்டும் இந்த ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இது ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட்ன்றதால ஆமாம் 27 நட்சத்திரத்துக்கு நாம அந்த வரலாறோட சேர்த்து சொல்லுவோம்.
மத்த பேருக்குலாம் அடுத்தடுத்த எபிசோட்ல சொல்லுங்க சார், தனியா எபிசோட்.
ஆமாம், அப்போ இவர்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம்.
ஓகே,
இப்போதைக்கு என்ன செய்கிறோம், நம்ம டெம்பரரியாக ஒரு கோயிலில் வந்துட்டு கோயிலுடைய குலதெய்வ கோயிலுடைய தென்மேற்கு மூலையில் எட்டி மர செடியை வச்சு வளர்க்கலாம். ஏரியோடைய தென்மேற்கு மூலையில் இல்லை இவர்களே வீடு நிலம் இருக்குதுன்னா நிலத்துல வந்து எட்டி மரத்தை வச்சு வளர்க்கும் போது இவர்களுக்கு அந்த karma அப்படின்றது வந்து கரையும், இவர்களுடைய கஷ்டன்றது வந்து குறையும். அதை எப்படி வைக்கணுன்றது ஒன்று சொல்லிடுறோம். இது எல்லா நட்சத்திரத்துக்கும் அதே தான். செடி வைக்கிறது எப்போன்னா உங்களோட வருஷத்துல ஒரு நாள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம மாதத்தில் வரும். எல்லாருமே பிறந்த நாள் வந்து இப்போ நான் 8ஆம் தேதி பிறந்தேன்னா 8ஆம் தேதி பிறந்த நாள் மே மாதம் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. அந்த தமிழ் மாதத்தை தான் எடுக்கணும். இப்போ கோயிலுக்கு போனால் 8ஆம் தேதின்னு சொல்ல மாட்டோம், இந்த நட்சத்திரம் இந்த ராசின்னு தான் சொல்லுவோம். அப்போது எக்ஸாம்பிளுக்கு சித்திரை மாதம் பிறந்தீங்க, ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா சித்திரை மாதத்தில் அந்த நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்றைக்கி தான் பிறந்த நாள். அது 4 நாள் முன்னால் வரலாம், 4 நாள் பின்னால் வரலாம். அந்த டேட்டெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அப்போ வருடத்தில் ஒரு நாள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்று வருகிறதோ ஜென்ம மாதத்தில் அன்று அந்த செடியை வந்து ஒரு நாள் வாங்கிட்டு வந்து ஒரு நாள் முன்னாலே கேதர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்ன நாளே வந்துட்டு நவதானியங்களை ஊற வச்சு வச்சுக்கோங்க. போயிட்டு கோயிலில் போயிட்டு நல்லா குழி எடுத்து அதில் வந்துட்டு அந்த நவதானியமெல்லாம் உள்ள செடியை வச்சு செடிக்கு போட்டுட்டு மண் தள்ளி அந்த தண்ணியை வந்து அதுக்கு விட்டு மஞ்சள் பூசி போட்டு வச்சு கும்பிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் உங்களால் அருகில் இருந்தால் மாதத்துக்கு ஒரு டைம் போய் பார்த்து தண்ணி விட்டுட்டு வாங்க. ரொம்ப தூரமாக இருக்குன்னா 6 மாதத்துக்கு ஒரு டைமோ வருஷத்துக்கு ஒரு டைமும் போய் அந்த செடியை பார்க்க பார்க்க அது வளர்ச்சி அடையும் போது உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது வந்து மேலும் மேலும் வளரும். ஸோ ஒன்று செடி. ரெண்டாவது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பூவை வந்து கூட வச்சுக்கலாம்.
முல்லை.
பரணி நட்சத்திரத்துக்கான பூ வந்து முல்லைப்பூ. அப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பொருளாதாரத்தை ஆக்டிவேட் பண்ணால் ரெண்டாவது நட்சத்திரத்துக்கான பூ. அப்போ முல்லைப்பூ வந்து இவர்கள் கையால் தொடுத்து கொண்டு போய் சுவாமிக்கு கொடுக்குறதோ, இல்லை முல்லைப்பூவை வாங்கி வீட்டில் வச்சு கொண்டு போய் நம்ம ஆஃபீஸில் இருக்க சுவாமி படங்களுக்கு போடுறதோ, முல்லைப்பூக்களை வந்து 6 பூக்களை வந்து நம்ம பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நம்ம எந்த ஒரு விஷயத்துக்கு போனாலும் சக்ஸஸை கொடுக்கும்.
ஓகே.
அப்போ முல்லைப்பூவை நீங்கள் கல்லாவில் நீங்கள் முல்லைப்பூ வச்சுக்கலாம். உங்களுடைய ஒரு தொழில் செய்கிறோம், ஒரு ட்ரா இருக்கும், கல்லாவில் வந்துட்டு 6 முல்லைப்பூ டெய்லி இன்றைக்கி வச்சோமா அடுத்த நாள் எடுத்து போட்டு அடுத்த நாள் புதிய பூக்கள் நீங்கள் வச்சு பாருங்கள், பணம் பெருகுதா இல்லையான்னு பாருங்க. இதெல்லாம் செம்ம சூப்பர் ரிசல்ட்டு நான் பயன்படுத்திட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாளுமே வந்துட்டு அந்த பழைய பூ எடுத்துட்டு 6 பூக்கள் வைக்கும்போது சுக்கிரன் இங்கே வந்து பணம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து பணம், லிக்விட் கேஷ், டெய்லி வருமானம், மந்த்லி இன்கம் வேற.
ஏன் 6 சார் குறிப்பா? ஓ,
டெய்லி எனக்கு வந்து தொழில் செய்கிறவங்களுக்குலாம் வந்து டெய்லி வருமானம். ஹோட்டல் வச்சுன்னா டெய்லி இன்கம், டெய்லி அவர் பிஸியாக இருந்தால் தான் அங்கே வருமானம். அப்போ வந்து தொழில் செய்கிற எல்லாருக்குமே வந்துட்டு 6 பூக்கள். இல்லை சார் நான் வந்துட்டு மந்த்லி இன்கம் எனக்கு அப்படின்னும் போது பீரோவில் வைங்க, அது ஒரு 3 பூக்கள் வைங்க. குரு கட்டுக்கட்டான பணம், 3 பூக்கள் வைங்க.
3. ஓ,
ஸோ அந்த வகையில் வந்துட்டு பேங்க் எம்ப்ளாயிஸ் எல்லாம் வந்துட்டு குரு ஆக்டிவேட் பண்ணணும், கட்டுக்கட்டான பணம் இவர்கள் டெய்லி பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ 3 பூக்கள், 6 பூக்கள், இந்த மாதிரியான விஷயங்களை வந்துட்டு நீங்கள் அப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து முல்லை பூக்களை பாக்கெட்டில் எப்பவுமே வச்சுக்கோங்க, கல்லாவில் வைங்க, சுவாமிக்கு போடுங்க. அப்படியே வந்து பொருளாதாரன்றது ஆக்டிவேட் ஆகும். ரெண்டாவது பரணி நட்சத்திரக்காரங்க. பரணி நட்சத்திரக்காரங்க நெல்லி மரம் வைக்கலாம். இதில் வந்து 2 விஷயமா பார்க்கணும். ஒன்று வாஸ்து ரீதியாக பார்க்கலாம், ஜோதிட ரீதியாக பார்க்கலாம். ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது நெல்லி மரம் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய மரமாக நினச்சி அதுக்கெல்லாம் வந்து மஞ்சள் பொட்டெல்லாம் வச்சு வழிபடுவோம், ஊதுவத்தி கற்பூரம் காட்டி வழிபடுவோம். அதே வாஸ்துல பார்த்தீங்கன்னா நெல்லி மரம் வந்து வீட்டில் இருக்கிற பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் இழுத்துக்கும் அப்படின்னும் போது நெகட்டிவ் எனர்ஜி இழுத்துக்கிட்டா நல்லது, பாசிட்டிவ் எனர்ஜி இழுத்துக்கணும் போது வீட்டுக்கு அருகில் நெல்லி மரம் வேண்டாம்னு சொல்லுவோம். அப்போ தோட்டம் இருந்துச்சுன்னா தோட்டத்தில் ஒரு வீட்டில் இருந்து ரொம்ப தூரத்தில் இருக்குன்னா அங்கே நெல்லி மரம் வச்சு வளர்க்கலாம். ரெண்டாவது உங்கள் குலதெய்வம் கோயில் வைக்கலாம், ஏரியில் வைக்கலாம். இந்த மாதிரி நேரத்தில் நெல்லி மரத்தை நீங்கள் பரணி நட்சத்திரக்காரங்க உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரும் ஜென்ம மாதத்தில் போயிட்டு வச்சு வழிபட்டுவாங்க. ஒன்று. பரணி நட்சத்திரக்கான பூக்கள் வந்து செவ்வரளி, கிருத்திகை நட்சத்திரத்துக்கான பூ செவ்வரளி. அப்போ பரணி நட்சத்திரக்காரங்களை எது பண்ணணும், ரெண்டாவது நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணணும். அப்போ செவ்வரளி பூ வந்து நீங்கள் உங்கள் கூட 6 பூக்களோ 3 பூக்களோ வச்சுக்கிறதும், ரெகுலராக சாமிக்கு நான் கோயிலுக்கு போகிறேன் செவ்வரளி வாங்கி கொடுங்க, இல்லை நான் வீட்டில் பயன்படுத்துகிறேன் செவ்வரளி பயன்படுத்துங்க, ஆஃபீஸ் செவ்வரளி. அப்போ செவ்வரளி உங்களுடைய பொருளாதாரத்தை ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும் பரணி நட்சத்திரக்காரர்கள்.
அருமை சார். அதாவது அஸ்வினி பரணி இரண்டு நட்சத்திரத்திற்கும் வந்து அவங்களுடைய பொருளாதாரத்தையும் அவங்களுடைய வாழ்க்கையின் தரத்தையும் வந்து ஏற்றக்கூடிய விருட்சம் மற்றும் பூக்கள் பத்தி சொன்னீங்க. அடுத்து வரக்கூடிய நட்சத்திரங்கள் பத்தி அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல நீங்க எங்களுக்காகவே நிறைய விளக்கங்கள் பகிர்ந்துக்கிட்டோங்க சார். மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் நம்ம பாலாஜி குருஜி அவர்கள் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதெல்லாம் நீங்க வந்து நிச்சயமா கையில ஒரு நோட்புக் பேனாவோட உட்கார்ந்து அதெல்லாத்தையும் எழுதி வச்சுக்கணுங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்ல, அடுத்து வரக்கூடிய தலைமுறையினருக்கும் மிகவும் பயனுள்ள ஒரு பொக்கிஷ பெட்டகம் அப்படின்னே சொல்லணும். இதற்காக நிறைய பேர் தனியா கிளாஸஸ் வச்சு சார்ஜ் பண்றாங்க. ஆனா நம்ம பாலாஜி குருஜி அவர்கள் நம்ம Aanmiga Ula அன்பு ரசிக பெருமக்கள் எல்லாருமே சிறப்பான உச்சகட்ட பிரம்மாண்ட வெற்றி வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற உயரிய நோக்கோடு தான் இந்த விளக்கங்கள் நமக்காகவே சொல்றாரு. இதன் தொடர்ச்சியை அடுத்த எபிசோட்ல நம்ம கேட்டு பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.